நான் தலைவர் வகை, நான் பொய் சொல்ல மாட்டேன், நான் சொன்னதைத்தான் செய்வேன், செய்யறதைத்தான் சொல்லுவேன். ஆக நாங்கள் ஆட்சிக்கு வந்தா நீட் தேர்வு ரத்து செய்வோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தா அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் ஆக அந்த வகையில சீடி சக்கரை சித்தப்பா ஏற்றெழுதி நக்கப்பா அப்படின்னாரு. நக்கிட்டு போயிருச்சு. ஆட்சிக்கு வந்தா அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் ஆயிரம் ரூபாய். இப்ப திருப்பி தகுதி வாய்ந்த இல்லத்தரசிகளுக்கு ஆயிரம் ரூபாய். அது என்ன தகுதி வாய்ந்த இல்லத்தரசி? எங்க ஊர் திருநெல்வேலியில புது பஸ் ஸ்டாண்ட் ஒன்று இருந்துச்சு ஜங்ஷன்ல. திருநெல்வேலிக்காரங்களுக்கு தெரியும், திருநெல்வேலிக்காரங்க நிறைய வடசன்ல இருக்காங்க. அந்த திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு மாம்பழ கடை இருக்கும். அப்போ பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு போய் அந்த மாம்பழ கடைக்கு போனோம்னா தூரத்துல இருந்து அந்த அண்ணாச்சி வித்துட்டு இருப்பாரு. கிலோ பத்து, கிலோ பத்து, கிலோ பத்து, கிலோ பத்து, கிலோ பத்து, கிலோ பத்து, பத்து ரூபாய்க்கு மாம்பழமா போட்டுற வேண்டியதான், தங்கச்சிக்கும் தம்பிக்கு வாங்கி கொடுத்தோம்னு சொல்லி பத்து ரூபாய் எடுத்துட்டு போய் நீட்டோம்னா அரை கிலோ பத்து, அரை கிலோ பத்து, அரை கிலோ பத்து பாரு. தூரத்துல இருந்தா கிலோ பத்து, பக்கத்துல வந்து அரை கிலோ பத்து. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அனைத்து இல்லத்தரசிக்கும் ஆயிரம் ரூபாய் கிலோ பத்து, ஆட்சிக்கு வந்தா தகுதி வாய்ந்த இல்லத்தரசிக்கு ஆயிரம் ரூபாய் அரை கிலோ பத்து. அந்த வியாபாரிக்கும் இந்த சோவாரி ஸ்டாலினுக்கும் எந்த வித்தியாசமும் இல்ல, எந்த வித்தியாசமும் இல்ல. அப்படித்தான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இல்லத்தரசிக்கு ஆயிரம் ரூபாய் திட்டம் போட்டு அதை ஈரோடு இடைத்தேர்தலுக்கு பிறகு கொடுத்து அதுலயும் ஒரு ரெண்டு கோடியே பன்னெண்டு லட்சம் ரேஷன் கார்டுல ஒரு கோடி பேருக்கு கொடுத்து இன்னும் ஒரு கோடி பன்னெண்டு லட்சம் கொடுக்காம இருந்து இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தலை ஜெயிச்சுட்டா மீதி இருக்கவங்களுக்கும் ஓட்டு கொடுப்பாங்களா? எங்களை இன்னும் நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கல, எங்களை இன்னும் இன்னும் நீ எங்களை பைத்தியக்காரனா நினைச்சிட்டு இருக்கல, இன்னும் இருக்கிற இதுல நாற்பதுலயும் வெற்றி பெறணுமா? இதுல விட சொல்றாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாங்க பெரும்பான்மையா வெற்றி பெறல, பெரும்பான்மையா வெற்றி பெற்றிருந்தா ஒரு ஆட்டு ஆட்டியிருப்போம் பாராளுமன்றத்தை. ஏண்டா முப்பத்தொன்பது பேர் நீங்க தானே இருந்தீங்க புதுச்சேரியை சேர்த்து, இங்க தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு, அங்க ஒண்ணு முப்பத்தி ஒன்பது. இப்போ நாற்பதுலயும் ஜெயிக்கணுமா? நாற்பதுலயும் ஜெயிச்சாதான் பாராளுமன்றத்தில் போய் ஒரு ஆட்டம் ஆட்ட முடியும். அதனால நாற்பதும் நமதே, நாடும் நமதே. காங்கிரஸ் ஒரு தேர்தல் அறிக்கை விட்டுருக்கீங்க இன்னைக்கு. தேர்தல் அறிக்கை காங்கிரஸ் பயங்கரமா இருந்துச்சு தேர்தல் அறிக்கை. அந்த தேர்தல் அறிக்கையில கூட காங்கிரஸ் இந்தியாவை ஆள நினைக்கிற கட்சி, மோடிக்கு எதிரான கட்சி, பிரதமர் வேட்பாளரை வைத்திருக்கிற கட்சி காங்கிரஸ். அந்த காங்கிரஸ் பெட்ரோல் டீசல் விலையை குறைப்புன்னு சொல்லல, கேஸ் விலையை குறைப்புன்னு சொல்லல, நீட் தேர்வு குறித்து கூட மொத்தமா மழுப்பிருக்கான். ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய திமுக கூரை ஏறி கோரி பிடிக்க முடியாத வானை ஏறி வைகுண்டம் போனானா, அறுக்க மாட்டான் கையில ஐம்பத்தெட்டு பன்னருவானா, ஒருத்தனுக்கு எந்திரிச்சே நிக்க முடியலையா. ஆக அந்த வகையில அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதான். இவரு சிலிண்டர் விலையை ஐநூறா குறைச்சிருவாராம், பெட்ரோல் விலையை எழுபத்தஞ்சு ஆக்கிடுவாராம், டீசல் விலையை அறுபத்தஞ்சு ஆக்கிடுவாராம்.
டேய், இது மேல கை வச்சனா முத டெட் பாடி நீதான் வடிவேலு சொல்வார்ல, கடிகாரத்து மேல கை வச்ச முத டெட் பாடி நீதாங்கிற மாதிரி. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தல் வெற்றி பெற்ற போதும் கேஸ் மானியத்தை குறைப்போம், பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தா நீட் தேர்வை ரத்து செய்வோம், அதோடைய ரகசியமே எங்க கிட்ட தான் இருக்குன்னாங்க. நீட் தேர்வை நீக்குகிற ரகசியம் இருக்குனாங்க. அது என்னப்பா அந்த பெரிய ரகசியம், சிதம்பரம் ரகசியம் மாதிரி அப்படின்னு கேட்டா, கோகினூர் வைர ரகசியம் மாதிரி கேட்டா, வெக்கமான சூடு சொரணை யாருக்கு இருக்கோ அவர் தான் நீட் தேர்வை ரத்து பண்ணுவார். அப்பவே புரிஞ்சிச்சு, வெக்கமான சூடு சொரணை இருக்கிற ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் seeman மட்டும்தான். அவரால் மட்டும்தான் அது சாத்தியப்படுங்கிறத உதயநிதி ஸ்டாலினே சொல்லிட்டாரு. ஏன்னா வெக்கமான சூடு சொரணை அவங்களுக்கு கிடையாது. இருந்திருந்தா மக்கள்கிட்ட நீட் தேர்வை நீக்குவோம் என்று சொல்லிவிட்டு வெக்கமே இல்லாமல் நாற்பது பேர் செத்துருக்காங்க. இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நாற்பது பேர் இறந்திருக்காங்க. இன்னும் திமுக சொல்கிறது நாங்கள் நீட்டை நீக்குவோம், நீட்டை நீக்குவோம். மத்திய அரசிடம் பேசி மோடியிடம் பேசி நினைச்சிருந்தால் திமுகவால் முடியாமல் இல்ல. முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள், இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்னைக்காவது உங்கள் தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட கலாநிதி வீராசாமியோ தங் தமிழச்சி தங்கபாண்டியனோ இல்லை அவருக்கு கலா தயாநிதி மாறனோ என்னைக்காவது போய் பாராளுமன்றத்தில் நீட்டு குறித்து பேசியிருக்காங்களா? ஆட்சிக்கும் பேச மாட்டோம். இப்போ ஒரு செங்கலை தூக்கிட்டாங்க ஊர் ஊருக்கு. இது என்ன செங்கல்? இதான் எய்ம்ஸ் செங்கல். மோடி இந்த செங்கலை வைத்துக் கொண்டு ஒத்த செங்கல் இருந்துச்சு, அந்த ஒத்த செங்கலை தூக்கிட்டு வந்துட்டேன் எய்ம்ஸ் கட்டல. இதை ஊர் ஊரு காட்டுறவர் மோடிட்டு போய் காட்ட வேண்டியதானே? நீ தான் மூணு முறை மோடியை பார்த்தீங்கன்னா முத்தம் கொடுக்காத அளவுக்கு பேசிக்கிட்டு இருந்து ரெண்டு பேரும் பல்ல காட்டி. அந்த ஆளுக்கு தமிழ் தெரியாது, நம்ம உதயநிதி ஸ்டாலினுக்கு ஹிந்தி தெரியாது. என்னத்தை பேசியிருப்பாங்க? உன்னை வெளியே வாடா பாத்துக்கிறேன், தமிழ்நாட்டுக்கு வா பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் பேசியிருப்பாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கிட்டாங்க. என்னத்தை பேச கேட்டதுக்கு நீட்ல விளக்கு போனேன். யார்? உதயநிதி ஸ்டாலின். அமலாக்கத்துறை ரெய்டு வராம என்னையும் என் மச்சான் சபரிசனையும் காப்பாத்துங்கன்னு காலில் விழுந்து காதறி அழுதுவிட்டு இங்க வந்து நீட்டு விளக்காக போனோம். இந்த வடிவேலு ஒரு படத்தை சொல்லுவாரு, பணம் கணம் வாங்கியிருப்பாப்ல, பணத்தை வடிவேலு கொடுக்க மாட்டாரு. உடனே அவன் ஆளை விட்டுருவான். உடனே வடிவேலு சொல்லுவாரு, உன்னை எதிர்த்து பேசுனா கழுத்து அறுத்து கடல்ல கடல்ல. ஏய் அண்ணே கழுத்து அறுத்து கடல்ல போடுன்னு பேசிட்டு இருக்காரா, போட்டுவன்னு தெரியும் என் தெய்வமே. பேசுவனா பேசுவனா அண்ணே, உன்ட்ட அடுத்த முறை பணம் தரலனா செருப்பாலேயே அடி என் தெய்வமே. ஏய் செருப்பு கட்டி அடிச்சோன்னு பேசிட்டு இருக்காரா, அப்படியே கட் பண்ணுங்க. இங்க மோடி இந்த பக்கம் உதயநிதி ஸ்டாலின். உங்களை எதிர்த்து பேசுன அதிமுகவை அடிச்சு சந்தல சந்தலையா உடைச்சு போட்டுக்குன்னு தெரியும் தெய்வமே. உன்னை எதிர்த்து பேசணும்னா ஏய் மோடியவே எதிர்த்து பேசிட்டு இருக்காரா அப்படின்னு இவங்க. என்ன வேணாலும் மன்னிக்க தெய்வமே, செந்தில் பாலாஜியை கைது பண்ணி எவ்வளவு கைது பண்ணி செகத் பாஜ ஜெகத் ரட்சகம் வீட்டுக்கு ரைடு போ, ஆனா என்னையும் என் மச்சான் சபரிசன் மட்டும் காப்பாத்து என் தெய்வமே, காப்பாத்தல காலில் விழுந்துருவேன் கடவுளே கடவுளே. இதான் அவங்க வெளியே இங்க திமுக உடன்பரப்பலாம். உதயநிதி அடித்தார் கில்லி, அதிர்ந்தது டெல்லி, மோடி நடுங்கினார், மோடி ஓடிவிட்டார். இவங்க ஆடு டேய் அவங்க காலில் விழுந்து காதறி அழுதுகிட்டு இருக்காங்கடா, சோழியை முடிச்சு விட்டாங்க.
இந்தியாவிலே ஒரு அரசியல் கட்சி ஆளும் ஆளும் கட்சி ஆட்சி செய்கிற பொழுது அந்த ஆளுங்கட்சியினுடைய முக்கியமான துறையின் அமைச்சர், மின்சாரத்துறை அமைச்சர், மதுவிலக்கு ஆயத்த அமைச்சர் புழல் டூ ஜெயில மருத்துவமனை பிளாக்ல உட்கார்ந்து சிங்கிளா கேரம் போர்டு விளையாடிட்டு இருக்காரு. அமைச்சரை ஜெயில இருந்து பெயில் எடுக்க வக்கில்ல, நீ மக்களை காப்பாத்த போறியா என்று மானமுள்ள திமுக காரன் கேட்கிறான். திமுக இருக்கவனே கேட்கிறான். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க திமுக மானம் இல்ல, மானம் கெட்டவங்க இல்ல. திமுக காரன் பூரா கோபத்துல இருக்கிறான். உண்மையிலே இந்த மூணு வருஷம் ஆட்சியில சம்பாதிக்க முடியல. கருணாநிதி, அப்புறம் உதயநிதி ஸ்டாலின், ஸ்டாலின், சபரீசன், இந்த குடும்பம் மட்டும் தான் சம்பாதிக்குது. திமுக காரன் எவனும் சம்பாதிக்க முடியல, நல்லா இல்ல. இந்த முறை வடசென்னையில் கூடிய மானமுள்ள திமுக காரனுடைய வாக்கும் செந்தமிழன் seeman உக்குத்தான் விழப்போகிறது. இது சத்தியம். அவன் பூரா கொதிச்சு போயிருக்கிறான். இந்த குடும்பத்தை பழி வாங்கணும்டா, அது கிடைக்கிற வாய்ப்பு தான். நாங்களாம் இவ்வளவு பேச முடியல திமுகவை. எப்படி தெரியும் திமுக நடப்பது? எனக்கு திமுக குடும்பத்தில் நடப்பது, திமுக கட்சிக்குள்ள நடப்பது எப்படி தெரியும்? ஏய், எங்களுக்கு டேட்டா கொடுப்பதே திமுக கட்சிக்காரன் தான்டா. ஒன்றிய செயலாளர், மாவட்ட எத்தனை நம்பர் பாக்குறியா? ஒரு ஐநூறு நம்பர் திமுக காரன் நம்பர் என்கிட்ட இருக்கு. ஐநூறு நம்பர் டிஎம்கே ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், ரெண்டு மூணு அமைச்சர், ரெண்டு மூணு எம்எல்ஏ வேற. அது யாரெல்லாம் சொல்ல முடியாது. தம்பி விட்டுறாத, அவங்கள அடி, அவங்களாலதான் நாடு நாசமா போச்சு, விட்டுறாத விட்டுறாத. எத்தனை பேரு அதெல்லாம் ஒரு ஒரு ஐம்பது வருஷமா கருணாநிதி கூடவே இருந்த ஒரு பெரிய அமைச்சர் ஒரு தடவை ஏர்போர்ட்ல பாத்துட்டு சொன்னாரு, வச்சு செய்றீங்க சூப்பர்ன்ட்டு போறாரு. கொலை வெறியில இருக்காங்க திமுக பக்கத்துல இருந்துகிட்டு. அதனால ஒரு மாற்றம் தயாராக, ஒரு சைலண்ட் ரெவல்யூஷன் சொல்லுவாங்க இல்லையா, அமைதி புரட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. ஊடகங்கள் எங்களை புறக்கணிக்கலாம். திமுக ஐம்பத்தோரு விழுக்காடு, அதிமுக பத்தொன்பது விழுக்காடு, பாஜக பதினேழு விழுக்காடு, மற்றவை என்கிற நாம் தமிழர் கட்சி பத்தொன்பது விழுக்காடு என்று ஊடகங்கள் எங்களை புறக்கணிக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டினுடைய இளைஞர்கள், இளம் பெண்கள், படித்தவர்கள், பட்டதாரிகள் மனதிலே நாம் தமிழர் கட்சி குடியேறி இருக்கிறது. வெளிநாட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் தங்களுடைய அப்பாவும் அம்மாவுக்கும் போன் போட்டு, அம்மா மறக்காம இந்த முறை mic சின்னத்துல ஓட்ட போடுங்கள் என்று ஒவ்வொருத்தரும் சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு கிராமத்திலும் ஒரு தன்ன ஒரு தன்னெழுச்சியான ஒரு அமைதி புரட்சி தயாராகி கொண்டிருக்கிறது. பாரு, ஏ ஜூன் மாதம் நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை முடிவுகள் வருகிற பொழுது பல பேர் நெஞ்சு வலி வரும், பல பேருக்கு மயக்கம் வரும், பல பேருக்கு ஸ்ட்ரோக் வரும். மருத்துவமனையெல்லாம் தயாரா வச்சுக்கோங்க. நாம் தமிழர் கட்சி இந்த முறை ஒரு கோடி வாக்களை தாண்டி தமிழ்நாட்டு அரசியல்ல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வயசான திருட்டு பையதான் தமிழ் தலைவர், வாழும் வள்ளுவர், நடமாடிய அணவை, அஞ்சுகம் பெற்ற குஞ்சுகம் ஐயா கலைஞர் மு கருணாநிதி என்று நான் சொல்லல, எங்க அண்ணன் சொன்னாரு. அந்த சின்ன திருடன் தான் முத்தமிழ் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், இந்தியாவை காக்க ஸ்டாலின் குரல் என்று நீட்டுகிற நமக்கு நாமே நடைபயணம் சென்ற தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் என்று நான் சொல்லல, எங்க அண்ணன் சொன்னாரு.
இதுல கோச்சுக்கிட்டாங்க. வயசானவர் போய் திட்டலாமா, இறந்து போனவர் போய் திட்டலாமா, என்னதான் இருந்தாலும் அவர் பெரிய மனுஷனாச்சே, இறந்து போய்விட்டார் என்பதற்காக கோட்சேவை என்ன மயத்துக்கு நீ திட்டுற, அவர்தான் இறந்து போயிட்டார்ல, கோட்சே வெள்ளக்காரன் மண்டிட்டாரு மண்டிட்டாரு மண்டிட்டாருங்கிறியப்பா, செத்து போன கோட்சேவை நீ பேசுகிற, செத்து போயிட்டார்ல, எதுக்காக ஹிட்லர் இனப்படுகொலையாளன்ற? நாளைக்கு ராஜபக்சே செத்து போயிட்டா நல்லவனாயிருவானா? செத்து போய்விட்டதாலே ஒருவன் புனிதனாகி விடுவானா? மரணித்து விட்டதாலே ஒருவன் நல்லவனாகி விடுவானா? செத்தாலும் தமிழ்ன துரோகி, தமிழ்ன துரோகி தான்டா. எதுக்காக எங்க அண்ணன் திருட்டு பையன் சொன்னாரு? எங்க அண்ணன் சொல்லல, எங்க அண்ணனுக்கு முன்னாடி ஒரு அதிகாரி, ஐஏஎஸ் அதிகாரி, யாரு? இந்தியாவுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கரைத்து குடித்த இந்தியாவிலேயே நேர்மையான அதிகாரி என்று அறியப்பட்ட சர்க்காரியா, சர் சர்க்காரியா, சர்க்காரியா கமிஷன் உங்க எல்லாருக்கும் தெரியுமா? எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டோட சின்ன குழந்தை கூட தெரியும். அது திமுக காரனுக்கு தெரியல. திமுக காரன் நெஞ்சுக்கு நீதியா படிச்சிருக்கான், அவன் கொஞ்சம் வனவாசத்தையும் படிச்சா அவனுக்கு எல்லாமே தெரியும். அந்த சர்க்காரியா கமிஷன் போடப்படுது எதுக்காக? கருணாநிதி ஆட்சியில சர்க்கரை ஊழல், ஆயிரத்தி ஐநூறு மூட்டைகள் சர்க்கரை காணாமல் போய்விடுகிறது. சர்க்காரியா கமிஷன் போடப்படுகிறது. இந்திரா காந்தி ஆட்சி காலத்துல எந்த காங்கிரஸோடு கூடி குழாவி கும்மி அடிச்சு திமுகவும் காங்கிரஸ் நிக்கிறதோ அந்த காங்கிரஸ் தான், இந்திரா காந்தி தான் கருணாநிதி மீது சர்க்காரியா கமிஷன் போடுறாங்க. சர்க்காரியா கமிஷன் வருகிறது. இப்ப ஆறுமுகசாமி ஆணையம், அருணா ஜெகதீசன் ஆணையம், அது மாதிரி சர்க்காரியா ஆணையம். அந்த சர்க்காரி ஆணையத்துல எல்லாத்தையும் விளாசுறாங்க. ஆனா சக்கரை மூட்டை காணாம போனதை சர்க்காரியா கண்டுபிடிச்சாரு கண்டுபிடிச்சாரு ஆனா நிரூபிக்க முடியல. அப்ப கருணாநிதி கேட்கறாங்க, சக்கரை மூட்டையை காட்டுறாங்க. அதுக்கு கலைஞர் சொல்றாரு, ஆமா கூவமாத்த சுத்தப்படுத்த ஐநூத்தி இருபது கோடி ஒதுக்குனது உண்மைதான், சுத்தப்படுத்தல. அதை தாயா கேட்கிறேன், ஏன் சுத்தப்படுத்தல? ஏன்னா கூவமாத்துல முதல்ல இருக்குன்ட்டாரு. இப்ப முதல்ல இல்லைன்னு சொன்னா நைட்டோட நைட்டா வண்டலூர் மிருக காட்சி அளித்த ஆலையிலிருந்து முதலைய கொண்டு கருணாநிதி உள்ள விட்டுருவாரு. இல்ல இறங்கி பார்க்கணும் யாராவது. இல்ல யாருமே இறங்கியும் பார்க்கல, முதல்ல இருக்கான கேள்வியும் கேட்கல, சோழி முடிஞ்சது. ஐநூத்தி இருபது கோடி ஆபேசு. இதுக்கு பேரு தாண்டா திருட்டுத்தனம், இதுக்கு பேரு தாண்டா முள்ளமாரித்தனம், இதுக்கு பேரு தாண்டா முடிச்ச வைக்கத்தனம். சரி, அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது சாக்கடையில முதல்ல வாழாது, முதலை நன்னீர்ல மட்டுமே வாழும். ஆனா கருணாநிதி அதுலயும் ஒரு அண்ட புழுகு ஆகாச புழுக சொல்லி கூவத்துல முதல்ல இருக்குனாரு. கூவத்துல ஒரு முதல்ல கூட இல்ல, எல்லாருக்கும் தெரிஞ்சு கூவத்துல முதல்ல கிடையாது. சரி, இதோட நிப்பாட்டினாரா? தூத்துக்குடியில முத்தெடுக்கிற திட்டம், அதுக்கு நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கப்படுகிறது. ஆறு மாசம் ஆச்சு முத்து எடுக்கல. அப்ப எதிர்கட்சி சட்டமன்ற கொறடாவாக அண்ணன் seeman உடைய மாமனாரும் முன்னாள் சபாநாயகர் மரியாதைக்குரிய ஐயா காளிமுத்து இருக்காரு, அதிமுக காளிமுத்து அவர்கள் எந்திரிச்சு கேக்குறாங்க, ஐயா இந்த மாதிரி தூத்துக்குடியில முத்து எடுக்கிறதுக்கு நூத்தி இருபது கோடி ஒதுக்குனீங்களே, முத்து எடுக்கலையே அப்படின்னு கேக்குறாரு. ஆமா, தூத்துக்குடியில முத்து எடுக்கிற திட்டத்துக்கு நூத்தி அறுபது கோடி ரூபாய் ஒதுக்குனது உண்மைதான், எடுக்கல அப்படிங்கிறாரு. அதான் ஏன் எடுக்கல? என்ன செய்யறது காளிமுத்து, எல்லா முத்தும் காளிமுத்தா இருக்குன்ட்டாரு.
அவர் பேர் காளிமுத்து. என்ன செய்யறது காளிமுத்து? எல்லா முத்தும் காளிமுத்தா இருக்குன்னா எம்டி முத்தா இருக்கு, முத்தே இல்ல, சிப்பி தான் இருக்குன்ட்டாரு. இப்ப போய் நீங்க சிப்பி இருக்கா முத்து இருக்கான்னு பார்க்க முடியும். சோலி முடிஞ்சு. இதுக்கு பேர் என்ன? இதை தாண்டா எங்க அண்ணன் சொன்னாரு, ஒரு வயசான திருட்டு பைய. இதை சொன்ன உடனே பொத்துக்கிட்டு வந்துச்சு நம்ம மீசைக்கு, சுபுவிக்கு. அப்படியே ஹஸ்கி வாய்ஸ்ல ஒரு பால்டாயில் வாங்கி குடிச்சிருங்க பிரதர், இல்ல தும்பச்செடியில தூக்கு போட்டு சாவுங்க பிரதர், ரொம்ப வலிக்குதுன்னா, ரொம்ப வேதனையா இருக்குன்னா. பதினஞ்சு ஆண்டு காலமாக எங்களுடைய அண்ணன் seeman ஐ திமுக விமர்சனம் செய்கிறது, அது உங்களுக்கு வலிக்கல. எங்கள் தலைவன் பிரபாகரனை விமர்சனம் செய்கிறது, அது உங்களுக்கு வலிக்கல. சரி, எங்களை கூட விடுங்க, எங்களுடைய தாத்தா கர்ம வீரர் காமராஜரை நாகரிக அரசியல் seeman உக்கு தெரியாது என்று பேசுகிற கூட்டம். seeman நாகரிகமாக பேச மாட்டார், காளியம்மாள் நாகரிகமாக பேச மாட்டார், saattai Duraimurugan நாகரிகமாக பேச மாட்டார் என்று சொல்லுகிற திமுக காமராஜரை பார்த்து கருணாநிதி பேசிய பேச்சுக்களை பொது வெளியில கூட பதிவு செய்ய முடியாது. இன்றைக்கு காமராஜ் காங்கிரசும் திமுகவும் கூடி கும்மி அடிக்கிறது. இதே காமராஜரை நனைந்த பனமரத்தூர் என்று இவர் நம்ம பெரிய அழகு சூரிய மாதிரி கருணாநிதி, இவரே அழுன்னு இருக்கும், ஆக்சிடென்ட் ஆன அம்பாசிடர் மாதிரி இருக்கும். இவர் காமராஜர் கருப்பா இருந்தாலும் அது கருப்பு தங்கம்டா, கருப்பு வைரம்டா. எங்க ஐயா எங்க ஐயா கல்வி கண் திறந்து பதினாலாயிரம் பள்ளிக்கூடங்களை கட்டி மதுரை மதுரை வைகை அணை, சாத்தூர் அணை, திருவண்ணாமலை அணை, மணிமுத்தாறு அணை என்று பதினாலு அணைகளை கட்டி பதினாலாயிரம் பள்ளிக்கூடங்களை கட்டி கிண்டி தொழிற்சாலை, புகைப்பட சுருள் தயாரிப்பு தொழிற்சாலை, பிஹெச்எல் தொழிற்சாலை, ரயில்வே பெட்டிகள் இணைப்பு தொழிற்சாலை, துப்பாக்கி தொழிற்சாலை என்று எங்களை படிக்க வைத்து வேலை கொடுத்து தண்ணி கொடுத்த எங்க தாத்தன் காமராஜுடைய கால் கட்டவர்கள் மயிருக்கு கூட இந்த கருணாநிதி வர மாட்டார். ஆனால் எங்கள் தாத்தன் காமராஜரை நீ என்னெல்லாம் பேசியிருக்கிற, அரவாணி என்று, திருநங்கை என்று. முன்னாடி எல்லாம் ரஷ்யாவுக்கு எரும மாட்டு தோல் அனுப்புவாங்க, இப்போ எரும மாட்டே அனுப்பியிருக்காங்க என்று எங்களுடைய தாத்தா காமராஜர் ரஷ்யாவுக்கு போன பொழுது நீ எள்ளி நகையாடுன. அப்போ உனக்கு இனிச்சது, அப்போ உனக்கு சொகுசா இருந்துச்சு, சுகமா இருந்துச்சு. அது நாகரிக அரசியல், நாங்க பேசுறது அநாகரிக அரசியலா? எங்க அண்ணன் seemanலாம் என்னை கட்டி வச்சிருக்காரு. நான்லாம் வாயை திறந்தா கூவ, நான் கூவத்தோட மோசமா பேசுவேன். கூவம் இருக்குல்ல, அந்த கூவம் கொஞ்சம் நல்லா இருக்கும். என்ன கட்டி வச்சிருக்காரு. பேச ஆரம்பிச்சா உங்க குடும்பத்தோட நாண்டுகிட்டு சாகிற அளவுக்கு பேசி விடுவேன். மரியாதையா இருக்கணும். சும்மா உட்காந்து காளியம்மாள் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்த பயலுக அப்படின்னு ஏய் இருநூறு ரூபாய்க்கு பிறந்த பயலுக உங்களை ஆயிரம் ரூபாய்னு சொல்லி உங்களை பெருமைப்படுத்திருக்காங்கடா. நீங்க டூ ஹண்ட்ரட் ரூபீஸ் தானடா, நீங்க டூ ஹண்ட்ரட் ரூபீஸ் தானடா, டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தா ட்வீட் போடுவேன். உனக்கு திமுக திமுக நான் கேட்டேன், நான் எங்க அண்ணனை அண்ணம்ம, எங்க அக்கா அமுதினியா அமுதினி அக்கான்னு சொல்லுவேன். எங்க அண்ணன் இங்க திருவொற்றியூர்ல இருக்காரு, கோகுலன்னா அண்ணம்பேன். எங்க வீ எங்க அண்ணிய அண்ணிம்ம. எங்கள்கிட்ட அண்ணன் seemanஐ எங்கள் எங்க என் வீட்டு பிள்ளை பெரியப்பான்னு கூடுவான், சித்தப்பான்னு கூப்பிடுவான். seeman எங்களுக்கு அண்ணன், தம்பி, மாமன், மச்சான், சித்தப்பா, பெரியப்பா என்று தமிழ்நாட்டிலே ஒரு அரசியல் கட்சி உறவு முறை சொல்லி அழைக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி. நீ ஸ்டாலின ஸ்டாலின் அண்ணன்னு சொல்லு பாரு, அடுத்த நொடி ஒரு தூக்கி அண்ணனா கருணாநிதிக்கு பிறந்தாட நீ அப்படின்றான்.
துர்காவை அண்ணின்னு சொல்லி பாரு. உங்க உங்க சின்னவர் உதயநிதி ஸ்டாலினுடைய மனைவியை போயிட்டு கிருத்திகாவை அண்ணி நல்லா இருக்கீங்களா, அண்ணியா போடா பண்ணின்றோம் சொல்லி பாரு. ஒன்னா உறவு முறை சொல்ல முடியாது. ஏன்னா அவன் உன் உறவு கிடையாது. அவன் ஆந்திராவிலிருந்து ஓங்கோலிருந்து பொழைக்க வந்தவன், பொழைக்க வந்தவன். நான் உங்க ரத்தம். அது நாடாராக, தேவராக, பல்லராக, பறையராக, கோணாராக, செட்டியாக, முதலியாக, பிள்ளைமாராக, அகமுடையராக, கள்ளராக, மறவராக, யாராக இருந்தாலும் நான் தமிழன் என்ற அடிப்படையில் நாம எல்லாரும் உறவு. நீயும் தமிழன், நானும் தமிழன், நாம் தமிழர் என்ற அடிப்படையில் நாம உறவு. நம்ம சித்தப்பன் பெரியப்பன். ஒரு காலத்துல நம்ம அண்ணன் தம்பி, இன்னைக்கு சாதியா பிரிஞ்சு கிடக்கிறோம், அவ்வளவுதான். சாதி மட்டும் தான் பிரிச்சிருக்குது. மத்தபடி என் உடம்புலையும் ஒரே ரத்தம், உன் உடம்புலையும் ஒரே ரத்தம். எல்லாரையும் மொத்தமா அவுத்து விட்டு அம்மா அருணாக்குறை அடுத்து பார்த்தா தேவரும் தெரியாது, நாடாரும் தெரியாது, கோடாரும் தெரியாது, செட்டியாரும் தெரியாது, முதலியாரும் தெரியாது, பிள்ளைமாரும் தெரியாது, பறையரும் தெரியாது, தேவேந்திரன் தெரியாது. ஆனா வாயை திறந்து பேசினால் இவன் தமிழன் என்று தெரியும். அதுதான் எங்க அடையாளம். அப்படி அப்படி சொல்லு. கலாநிதி வீராசாமி சொல்ல, நைனாக்காரோ நீனு மீனு காணு, அவ ஒன்னும் புரியாது. நைனா வகையறாது. ஓ கோணுக கோணை சாமா, அது பண்டிகை காலத்தை கோயிலுக்கு வெளியே வைக்கிற மாதிரி அது அந்த குரூப், அது மணவாடு குரூப். நாங்கள் அப்படி அல்ல. உறவு முறையாக ஒரு கட்சி தமிழ்நாட்டில் எங்கேயாவது பார்த்திருக்கியா? கட்சியில இணைன்னு பார்த்திருக்கியா? உறவா இணைய என்றுதான் எங்கள் கட்சியின் பதாகையில கூட இருக்கும். உறவா இணைக்கிறோம். அப்படித்தான் அப்படி ஒரு கூட்டம் கூடி இருக்கிறது. வட சென்னையில குவார்டர் கோழி பிரியாணி கொடுக்காம, ஒத்த ரூபா காசு கொடுக்காம திருவொற்றியூர்ல ஒரு கூட்டத்தை யாராவது கூட்ட முடியுமா? எந்த கட்சியாவது? திமுக பெரிய கட்சி, அதிமுக பெரிய கட்சி, காங்கிரஸ் பெரிய கட்சி, பிஜேபி பெரிய பூச்சாண்டி. காசு கொடுக்காம கூட்ட முடியாது. காசு கொடுக்கணும். பொம்பளைகளுக்கு சேலை எடுத்து கொடுக்கணும். இன்னைக்கு இரவான ஒரு குவார்டர் கொடுக்கணும். குவார்டருக்கு ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணிட்டான்ல இவன் தான். குவார்டருக்கு ஓட்டை போட்டுருவான். ஒரு குவார்டர் விலை எவ்வளவு? எவ்வளவு ஒரு குவார்டர் விலை? நூத்தம்பது ரூபா. நூத்தம்பது ரூபா குவார்டருக்கு ஒத்த ஓட்டை விற்கிறதுக்கு நீ முடிவு பண்ணலாமா? சரி, குவார்டருக்கு தான் நீ ஓட்டை விற்கிறன்னு முடிவு பண்ணிட்டா ஏன் ஒத்த குவார்டருக்கு விற்கிற? நீ வருஷம் ஃபுல்லா குடிக்கிற, குடிச்சாதான் உனக்கு தூக்கம் வருது, குடிக்கலாம் தூக்கம் வராது. ஒரு வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள், அப்போ நூத்தம்பது ரூபாய் இன்று முன்னூத்தி அறுபத்தஞ்சு ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் வருது. அப்ப அஞ்சு வருஷம் கணக்கு பண்ணா ரெண்டு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா வருது. நான் தெரியாம கேட்கிறேன், ஒரு கோட்டுக்கு நீ ஓட்ட விற்காத, ரெண்டு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் எவன் கொடுக்கிறானோ அவனுக்கு ஓட்ட போடு, எவனும் தரலன்னா mic சின்னத்துல ஓட்ட போடு. ஒத்த ஓட்டுக்கு வந்து கோட்டரை அசிங்கப்படுத்தாத, ஒன்னையும் அசிங்கப்படுத்தாத. நான் மது குடிப்பவனை ஆதரிப்பவன் அல்ல. மது வீட்டுக்கும் நாட்டுக்கும் உடலுக்கும் கேடு என்பதை உணர்ந்தவன் தான், மாற்றுக்கிறது இல்ல. ஆனா நீ கோட்டுக்கு தான் விற்பேன், பிரியாணிக்கு தான் விற்பேன், நான் வந்து வீட்டுல கூடிய அண்டா குண்டா தோடு தொங்கட்டா இப்படிக்கு தான் விற்பேன், விற்காத. ஒரு எரும மாடுக்கு பாருங்க, எரும மாடு, எரும மாட்டின் விலை எண்பதாயிரம் ரூபாய்.
ஒரு கழுதையின் விலை அறுபதாயிரம் ரூபாய். பன்னி இருக்கு பாருங்க, கருப்பு பன்னி, கருப்பு பன்னியின் விலை முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய். ஜெர்மன் செப்படு நாய் இருக்கு பாருங்க, நாய், அது பதினஞ்சாயிரம் ரூபாய். நான் தெரியாம கேட்கிறேன், ஒரு எரும மாட்டுக்கும் ஒரு கழுதைக்கும் ஒரு பன்னிக்கும் ஒரு நாய்க்கும் இருக்கிற மதிப்பு இந்த மனுஷ பையன் ஓட்டுக்கு இல்லையாடா? ரெண்டாயிரம் ஓவாக்கி போய் விற்கிற ஒரு நாயை விட பன்னியை விட கழுதையை விட எரும மாட்டை விட நீ கேவலமா போயிட்டியா? கேளு. யார்கிட்ட கேட்கிற? அண்ணன் தானே கேட்கிற. நிறைய கேளு, பத்து லட்சம் கேளு, ஒரு ஓட்டுக்கு பத்து லட்சம் கேளுங்க. ஏங்க இந்த டீ கடையில் நிக்கிறீங்க, நான் அருமையா இருந்துச்சு டீ கடை, டீ டீ அரு சார், உண்மையிலே தமிழ்நாட்டிலேயே திருவொற்றியூர்ல தான் இப்படி ஒரு டீயை குடிச்சுக்கோங்க, உண்மையிலே நல்ல டீங்க. டீ கடைக்கு ஒரு ப்ரொமோஷனே பண்ணலாம். ரொம்ப நாளைக்கு பிறகு அந்த டீ கடையில் நிக்கிறோம். அந்த டீ ஒருத்தர் ஓசியில் வந்து, துரைமுருகன் இந்த டீயை குடிங்க அப்படின்னா, எதுக்கு எனக்கு எதுக்கு நீ டீ வாங்கி தர, நீ யாரு அப்படின்னு கேட்டா நான் நல்லவன், குடுங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, பெரியம்மா சித்தப்பா நல்லா இருக்கா அப்படின்னு வாயில போட்டோம்னு வச்சுக்கோங்க. அப்போ ஓசியில டீ வாங்கி கொடுக்குறேன் நான் குடிக்கிறோம்னா என்கிட்ட அவன் பெருசா எதையோ ஏமாத்த போறான். அஞ்சு ரூபா எட்டு ரூபாய் பத்து ரூபா டீயை வாங்கி கொடுத்துட்டு என் கிட்னியை களவாங்க போறான்னு அர்த்தம். நீ சும்மா இருக்கிற உனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ஓட்டுக்கு தரானா, பெருசா உன்கிட்ட எதையோ அவன் போட போறான்னு அர்த்தம் என்பதை எப்போது புரிந்து கொள்ள போறீங்க? திமுக ஒரு முறை ஏமாந்தீங்க சரி, ரெண்டு முறை ஏமாந்தீங்க சரி, மூணு முறை ஏமாந்தீங்க சரி, வடசென்னை தொகுதியில திமுக பதினோரு முறை ஏமாந்திருக்கீங்க. திருடவன் இருக்கிற வரைக்கும் திருடு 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 திருடுன்னு இருப்பான், ஏமாறுகிறவன் இருக்க வரைக்கும் ஏமாற்று இருப்பான். அப்ப நாம திருந்தணும், அவனை திருத்த முடியாது. அவன் கருணாநிதி காலத்துல திருடனா, ஸ்டாலின் காலத்துல திருடனா, இவன் உதயநிதி ஸ்டாலின் காலத்துல நவீனமா திருட வந்திருக்கான். அவன் திருடிட்டு தான் இருப்பான். அவன் பொழப்பு திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுங்கிறான். அவன் திருந்த மாட்டான், திருடன் திருந்த மாட்டான். அந்த திருடனை திருத்துகிற வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. அது இந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்கள் செலுத்துகிற வாக்கின் மூலமாக கிடைத்திருக்கிறது. என் அன்பிற்குரிய மக்களே, இதுவரைக்கும் யார் யாருடைய பேச்சுக்களை எல்லாமே கேட்ட mic கு, கருணாநிதியின் பொய்யை கேட்ட mic கு, ஸ்டாலினுடைய பொய்யை கேட்ட mic கு, உதயநிதி ஸ்டாலினுடைய பொய்யை கேட்ட mic கு, மோடியின் அண்ட புழுகு ஆகாச புழுகை கேட்ட mic கு, அண்ணாமலையுடைய அண்ட புழுகு ஆகாச புழுகை கேட்ட mic கு, செந்தமிழன் seeman உடைய உண்மைக்கு நேர்மைக்கு நல்ல தலைமைக்கு எடுத்துக்காட்டாக வந்திருக்கிறது இந்த mic கு. அதிலே குத்துங்கள் ஒரு ஓட்டு.